வந்து அடிக்கடிக்க தான் எந்திரிக்கும். சந்தனம் அரைக்க அரைக்க தான் மணக்கும். செந்தில் பாலாஜியை நீங்க வதைக்க வதைக்க, பழிவாங்க பழிவாங்க, அந்த பழிவாங்கும் படலத்தில் எழுந்திருப்பார் முன்னை விட சுறுசுறுப்பாக. மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணமா படுத்திட்டு போறதுதான் ஆரிய மாடல், சங்கிகள் model, Annamalai model, Modi model. Dravida model எங்க இருக்குன்னு கேட்கிறீங்கள? ராமர் பிறக்காத, ராமருக்காக சண்டை போடாத, மசூதியை இடிக்காத, ஜவ்வாது மலையில் பிறந்த, ஏலகிரியின் மலையில் படித்த ஸ்ரீபதி பழங்குடியை சேர்ந்த என் சகோதரி இன்றைக்கு சிவில் ஜட்ஜ். அண்ணாமலை புழுக்க சொல்றான், நாளைக்கு இன்னும் அமைச்சர், எந்த அமைச்சர் வீட்டுல போய் என்னடா மயிரை கொடுக்க போறீங்க நீங்க? அவங்க சிரைச்சு போட்டுருக்கிற மயிரை கூட எடுக்க முடியாது. இல்லை இல்லை, மடியில கனவு தானே வழியில பயம் இருக்கா? நீங்க தான் அதானியை வச்சு கோடான கோடி கொள்ளை. அவரே முன் வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த ராஜினாமாவே பல பேருக்கு ஆப்பு தான்.
இல்ல, அமைச்சர் பதவி போச்சுன்னு சொல்றாங்கல்ல இப்ப.
அமைச்சர் பதவி போச்சுன்னு சொல்றேன், வாயடைக்கிற மாதிரி நடக்க போகுது. வெகு விரைவில் நடக்கும். வெளியில் வருவார். கொங்கு மண்டலத்துல 11 தொகுதியும் கொங்கு மண்டலத்துல மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. நம்முடைய இளைஞர், நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் இன்றைக்கு அவர் ராஜினாமா செய்திருக்கிறது உங்களுக்கு சங்கி கூட்டத்துக்கு பெரிய ஆப்பு வச்சிருக்காரு.
என்ன சார் சொல்றீங்க?
இனிமேதான் அவர் ஆட்டமே.
எப்படி அவர் தியாகி போல நீங்க சித்தரிக்கிறீங்களா சரியான்ட்டு?
உண்மையிலே தியாகம் தான். இன்னும் 7 மாத காலம் இருக்காரு. வேற யாரா இருந்தா நேரம் அவங்க நினைச்சது என்ன, ஒரு சிண்டை உருவாயிருவாரு, ஒரு அஜித் பவாரா மாறுவாரு. என்ன கண்டுபிடிச்சிருக்க? என்னடா கண்டுபிடிக்க முடியும்? அண்ணாமலையை கேட்கிறேன். ஆட்டுக்குட்டி, ஆட்டு புழுக்க, உன் ஃபைல் உன்ட கவர்னர் இருக்காருல்ல, இந்த அமுலாக்கத்துறையே லஞ்சம் வாங்கி மாட்டினது இந்தியாவுடைய திராவிட மாடல் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியில் தான்.
வணக்கம்.
வணக்கம்.
senthil balaji வழக்குங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 6, 7, 8 மாதங்களாக சிறையில் இருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
senthil balaji வழக்கை பொறுத்தளவில் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சேருவதற்கு முன்பே அதிமுகவில் இருக்கும்போது போடப்பட்ட ஒரு வழக்கு. இந்த வழக்கு நீர்த்து போன வழக்கு. நான் அதுக்கு மேலே உள்ள போக வழக்கறிஞர், வழக்கு நடந்துக்கிறதுனால சொல்ல விரும்பல.
நீங்க இப்ப இந்தியா முழுவதும் ஒன்றிய அரசு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பாக்குறீங்க. அஜித் பவார் அவரு சரத் பவாருக்கு துரோகம் பண்ணிட்டு வந்த உடனே 1000 கோடிக்கு மேல அவர் மேல இதே இடி, இதே வருமான வரித்துறை வழக்குக்கு நிலுவையில் இருக்கு. சரத் பவார் இருக்கும்போது அவர் ஊழல் பெருவழி. மோடி கைப்பட்ட உடனே அவர் வந்து உத்தமை. நீ கிராமத்தில் சொல்லுவாங்க, பல பேர்கிட்ட போயிருப்பான், மோடி கைப்பட்ட உடனே அவர் பத்தினி. அதானே இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. மேற்கு வங்காளமா இருக்கட்டாலும் சரி, எதிர்கட்சி பாஜக அல்லாத மாநிலங்களில் அவர்கள் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, புலனாய்வுத்துறைகளை கையில் வைத்துக் கொண்டு பழைய வழக்குகளை தூசி தட்டி எடுத்துக்கொண்டு பழிவாங்கும் நடவடிக்கை என்பது நாடறிந்த உண்மை.
சார், அமைச்சர்கள் மட்டும் இல்லை சார், இப்போ ஹேமந்த் சோரன் போன்ற முதல்வர்களே கைது செய்யப்பட்டிருக்காங்கல்ல.
முதல்வரே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இப்ப எந்த நேரம் வேணாலும் கெஜ்ரிவாலை கைது செய்வாங்க. அந்த மாதிரிதான் ஒரு சூழல் இருக்கிறது. அமலாக்கத்துறை வேலை என்பது மோடி என்ன சொல்றாரோ அதை பழிவாங்கும் படலத்தை ஆரம்பிக்கக்கூடிய பழிவாங்கும் படலம் தான் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, எல்லா துறையும் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு, தேர்தல் ஆணையம் உட்பட. அதுல விதிவிலக்காக தமிழகத்துல கண்ணுல விளக்கெண்ணெயை ஊத்திக்கிட்டு திமுக மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டையும் தொடர்ந்து 60-70 ஆண்டுகளாக சொல்லுகிறார்கள். ஒரு குற்றச்சாட்டுல கூட ஒரு அமைச்சர் தண்டிக்கப்படலை. நான் பகிரங்கமா சவால் விடுறேன். சங்கி கூட்டம் வலைதள கத்துறா, சர்க்காரியா ஊழல்னு சொன்னாங்க, கண்டுபிடிச்சு ஏதாவது ஊழல் பண்ணாங்களா? விஞ்ஞானபூர்வமான ஊழல் பண்ணான்னு சர்க்காரியா சொன்னார்னு சொல்லுவாங்க. நான் சர்க்காரியா கமிஷனுடைய அறிக்கையை முழுமையா படிச்சிருக்கேன். சவால் விடுறேன், எந்த இடத்துல விஞ்ஞானபூர்வமான ஊழல் கருணாநிதி பண்ணான்னு சொல்லியிருக்காங்க சொல்லுங்க. இல்ல, அந்த வார்த்தையே இல்லை. இவங்களா இந்த பார்ப்பன பணியா சங்கி கூட்டம் பரப்பக்கூடிய வார்த்தை. சர்க்காரியாவுடைய மாண்புமிகு நீதியரசுடைய அறிக்கையில எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் திமுக ஆட்சியை பற்றி சொல்லியிருக்கிறார். இல்ல பாவுசா மேல ஊழல், அன்பில் தர்மலிங்கம் மேல ஊழல், நீங்க பழைய திமுக காரங்க மேலே ஊழல் தான் சொன்னாங்க. எந்த ஊழலும் நிரூபிக்கப்படல இன்னைக்கு வரைக்கும். ஆனால் senthil balaji அதிமுகவில் இருக்கும்போது அப்ப ஊழல் பண்ணார்னு ஒத்துக்கிறீங்களான்னு கேட்பீங்க. அது ஒரு நீர்த்து போன வழக்கு. அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, நான் அதுக்குள்ள போக விரும்பல. திமுகவில் இந்த 3 ஆண்டு காலம் அவர் மீது ஒரு சல்லி காசு சேலஞ்சு பண்றேன். அண்ணாமலை போன்ற ஃபைல்ஸ் 1 ஃபைல்ஸ் 2ன்னு வெளியிட்டார்ல, அவர் உங்க சொத்து கணக்கு காட்டியிருந்தாங்க பாருங்க. திமுகவுடைய அமைச்சர்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது நெட்ல இருக்கும், இன்னைக்கு நீங்க எடுக்கலாம்.
ஆமா
அதை எடுத்து என்னமோ ஃபைல்ஸ் 1 ஃபைல்ஸ் 2ன்னு போட்டு ஒரு ஃப்ராடு விட்டுக்கிட்டு இருக்கேன் அண்ணாமலை, ஒரு ஃப்ராடுக்கார பையன். அந்த அடிப்படையில தான் senthil balaji மேல நோண்டுனாங்க. மற்ற ஊர்கள்லாம் அமலாக்கத்துறை வந்த உடனேயே மோடியின் காலில் சரணடைந்தார்கள். அதான் அஜித் பவார் மேற்கு வங்காளம், எல்லா இடத்துலையுமே. ஆனால் எதையுமே கொள்கைக்காக எதிர்கொள்கின்ற கூட்டம் தான் திராவிட கூட்டம், தமிழன் கூட்டம் என்பதை இங்க அவங்க அமலாக்கத்துறை தோத்து போயிருக்கு. அமலாக்கத்துறையே லஞ்சம் வாங்கி மாட்டினது இந்தியாவுடைய திராவிட மாடல் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியில தான் உள்ள கிடக்காரு இப்போ வரைக்கும் இல்லையா? இந்தியாவிலேயே அமலாக்கத்துறையே முகத்திரையை கிழித்த நாடு தமிழ்நாடு, திராவிட மாடல் அரசு. நீங்க சபரீசனு, ஸ்டாலின், உதயநிதி என்ன கண்டுபிடிச்சிருக்க? என்னடா கண்டுபிடிக்க முடியும்? அண்ணாமலையை கேட்கிறேன். ஆட்டுக்குட்டி, ஆட்டு புழுக்க, உன் ஃபைல், உன்ட கவர்னர் இருக்காருல்ல, இந்த பேட்டை போக்கிரி கவர்னரு, இவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வழக்கு போட முடியுதானே? வழக்கு போட முடியுமா உன்னால? எந்த ஆதாரத்தையும் இந்த அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வருமான வரித்துறையும் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. தினசரி ரைடு, முட்டா பெழுக. நான் என்ன சொல்றேன், senthil balaji சிறையில் அடைச்சிட்டேன், 7 மாசமா சிறையில் இருக்காரு. நேற்று அவர் வீட்டுல என்னடா இருக்கான்? ஓ வாதப்படான்னு வச்சுக்கிருவான்.
அவர் பெற்றோர் வீட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க,
நீ அவரை வந்து கைது செஞ்சுட்டு உள்ள அடைச்சிட்டு அவர் சம்பந்தப்பட்ட இடம் பூரா ரைடு பண்ணிட்டு ஒரு மயிரை கூட எடுக்க முடியல. சிரைச்சு போட்டுப்பாங்க வீட்டுல. அந்த சிரைச்சு போட்ட மயிரை கூட வருமான வரித்துறை எடுக்க முடியல, அமலாக்கத்துறை எடுக்க முடியல.
பெற்றோர் வீட்டுக்கெல்லாம் போறாங்களே, பெற்றோர் வீட்டுக்கெல்லாம் போறாங்க.
எங்க வேணாலும் நீ இப்ப என்ன எடுத்திருக்க, என்ன எடுத்திருக்க இது வரைக்கும் சொல்லு, நாட்டுக்கு சொல்லிருக்கியா? இந்த அமலாக்கத்துறை நீ ஓபிஎஸ் இபிஎஸ் நினைச்சுக்கிட்டியா திமுகவை? செந்தில் பாலாஜியை பொறுத்தளவு உங்களுக்கு என்ன கோபம்? கொங்கு மண்டலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு இளைஞர் கிடைத்து விட்டார். 2021 சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக அப்படியே அள்ளுச்சு. உள்ளாட்சி தேர்தலில் திமுக கோட்டையாக, இன்னும் சொல்லணும்னா எஸ்பி வேலுமணி குடியிருக்கிற வார்டிலே திமுகவை வெற்றி பெற வைத்த இளைஞர் தான் senthil balaji. இது உங்க கண்ணை உறுத்துது. நீங்க எடப்பாடி பழனிசாமி நான் கவுண்டரு, அண்ணாமலை நான் கவுண்டரு, இந்த கவுண்டருக்கு ஒரு கவுண்டர் எப்படி வர முடியும்னு நினைச்சீங்க. கவுண்டரா மட்டும் senthil balaji செயல்படல. பெரியாரின் தொண்டனாக, அண்ணாவின் லட்சிய வீரனாக தளபதி ஸ்டாலின் காட்டுகிற திசை நோக்கி கொள்கைவாதியாக பாய்ந்தார். அந்த பாய்ச்சல் உங்ககிட்ட இல்லை, உங்கள்கிட்ட கொள்கை இல்லை, உங்கள்கிட்ட சரக்கு இல்லை, நீங்க வெறும் கவுண்டரு. உங்களை எப்படி கவுண்டர் இருந்தா கவுண்டர் பண்ணாருன்னா கொள்கை பாய்ச்சல். நீங்க சனாதனவாதிகள், இந்த மக்களுக்கு எதிரானவர்கள், இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள், இவர்களை விடக்கூடாதுன்னு சொல்லிதான் senthil balaji
இல்லை சார், ஒரு குற்றஞ்சாட்ட கூட தியாகி போல் சொல்வது சரியான்ற, ஒரு குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு நபரை
எப்படி இல்ல, அவங்களுடைய நோக்கமே தான். அவங்களுடைய நோக்கமே இவர் அந்த சமூகத்தில் பலமானவர்.
எப்படி அவர் தியாகி போல் நீங்க சித்தரிக்கிறீங்களா சரியான்ற?
உண்மையிலே தியாகம் தான். இன்னும் 7 மாத காலம் இருக்காரு. வேற யாரா இருந்தா நேரம் அவங்க நினைச்சது என்ன, ஒரு சிண்டை உருவாயிருவாரு, ஒரு அஜித் பவாரா மாறுவாரு, ஒரு எட்டப்பனா மாறுவாரு. ஏ இது கட்டபொம்மன் பிறந்த பூமிடா, மருது சோரில் வாழ்ந்த பூமி.
இந்த பூமியில senthil balaji மாதிரி வீரன் திமுக கிடைச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேன், வீரன் தான். 7 மாத காலம் வச்சிருக்க சிறையில அவர் வெளியே வர தெரியாதா? சரண்டர் ஆயிட்டா வெளியே வந்திருக்க மாட்டாரா? ஆனா ஒரு கொள்கைவாதிய, ஒரு லட்சியவாதியை நாங்க உருவாக்கணும். திராவிட மாடல் அரசு, திராவிட இயக்கம் திமுக உருவாக்குச்சு கொங்கு மண்டலத்தில்.
இல்லை சார், இப்போ அமைச்சர் பதவி போயிடுச்சு, அதனால ஆகக்கூடியது என்ன சார்? என்ன ஆக போகுதுன்றீங்க?
அமைச்சர் பதவி திமுக அரசை பொறுத்தவரை இருக்கட்டும்னு சொன்னோம். ஆனா உச்ச நீதிமன்றமா இருந்தாலும் உயர் நீதிமன்றம் இருந்தாலும் அவருக்கு அமைச்சர் பதவி தேவையான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆனா சட்டப்படி இல்லை, மரபுப்படி ஒரு செயலர் இருக்கிறது தேவையான்னு கேட்கிறாங்க. இது ஒரு கேள்வி. இந்த கேள்வியில என்னைய கேட்டா பொருத்தமற்ற கேள்விதான், அவசியம் இல்லாத கேள்விதான், அனாவசியமான கேள்விதான். கவர்னர் கேட்டு அசிங்கப்பட்டார், கேவலப்பட்டார் நம்முடைய RN Ravi. அவர் ஒன்றும் தூக்கு தண்டனை கைதி கிடையாது, மிகப்பெரிய கொடூர குற்றவாளி கிடையாது. நிச்சயமாக ஜெயில் என்று இருந்தால் பெயில் உண்டு, விரைவில் ஜாமீனில் வருவார். இன்றைக்கு அவர் ராஜினாமா செய்திருக்கிறது உங்களுக்கு சங்கி கூட்டத்துக்கு பெரிய ஆப்பு வச்சிருக்காரு.
என்ன சார் சொல்றீங்க?
இனிமேதான் அவர் ஆட்டமே, செந்தில் பாலாஜியின் ஆட்டம் இனிமேதான் தொடங்கும்.
என்ன சொல்றீங்க?
கொங்கு மண்டலத்துல மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. நம்முடைய இளைஞர், நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர், பாஜக அரசும் அதற்கு துணையாக எடப்பாடி, கொங்கு மண்டலத்தை சேர்ந்த எடப்பாடி துணையாக இருந்து காட்டி கொடுத்த கயவர்கள் நம்ம இளைஞரை பழிவாங்கி விட்டார்கள். அவர் அமைச்சராக இருந்து சுறுசுறுப்பாக சுழன்று மக்கள் நல திட்டங்களை இந்த பகுதியில் ஆற்றினார். அவரை முடக்கி இருக்கிறார்கள். வெளியில் வரட்டும், அவரை வைத்து கொண்டாடுவோம் என்று கொங்கு மண்டலம் காத்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக விரைவில் அவர் ஜாமீன் வருவார். வருகின்ற பொழுது அத்தனை பேருக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி அவர் ஆட்டத்தை இனிமே தான் பார்க்க போறீங்க. அவர் 7 மாத காலம் சிறையில் ஓய்வெடுத்து விட்டு வருகிறார். இந்த ஓய்வு அவரை மீண்டும் சுழன்று சுழன்று பம்பரம் போல் பணியாற்றக்கூடிய மாபெரும் மீண்டும் அமைச்சரா வெளியே வந்தா கொடுத்துட்டு என்ன செய்ய போறீங்க, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கிறேன்.
இல்லை, அவர் நாங்க
மீண்டும் அமைச்சரா வருவாரு, வரக்கூடிய காலம் உண்டு. இன்றைக்கு தற்காலிகமாக அவரே முன் வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த ராஜினாமாவே பல பேருக்கு ஆப்பு தான்.
இல்லை, அமைச்சர் பதவி போச்சுன்னு சொல்றாங்கல்ல. இப்ப
அமைச்சர் பதவி போச்சுன்னு சொல்றேன், வாயடைக்கிற மாதிரி நடக்க போகுது. வெகு விரைவில் நடக்கும். வெளியில் வருவார். கொங்கு மண்டலத்தில் 11 தொகுதியும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே பொறுப்பாளராக இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவரோடு இணைந்து senthil balaji தேர்தல் களத்திற்கு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால நீங்க மிரட்டல் உருட்டலுக்கு senthil balajiயை வச்சு மற்ற அமைச்சர்கள்லாம் மிரட்டி பார்த்தீங்க.
பொன்முடிய மிரட்டி பார்த்துட்டீங்க. பொன்முடி வழக்கு நீர்த்து போக போகுது, உச்ச நீதிமன்றம் நீர்த்து போயிடும். அது பெரிய வழக்கே இல்லை, தவறான தீர்ப்பு. தீர்ப்பு விமர்சனம் பண்ணலாம். பொன்முடிக்கு வழங்கப்பட்டது அநியாயமான தண்டனை. அதனால உச்ச நீதிமன்றம், நீதிமன்றம் காலம் கடந்தாலும் நீதிமன்றம் தீர்ப்பு சரியாக வழங்கும். அதனால அவருக்கு வழங்க. ஏவா வேலை மிரட்டி பார்த்தீங்க, ஜெகத் ரட்சனை மிரட்டி பார்த்தீங்க, அண்ணாமலை புழுக்க சொல்றான் நாளைக்கு இன்னும் அமைச்சர், எந்த அமைச்சர் வீட்டுல போய் என்னடா மயிரை கொடுக்க போறீங்க நீங்க? அவங்க சிரைச்சி போட்டுருக்கிற மயிரை கூட எடுக்க முடியாது. இல்லை இல்லை, மடியில கனவு தானே வழியில பயம் இருக்கா? நீங்க தான் அதானியை வச்சு கோடான கோடி கொள்ளை. இந்தியாவே இன்னைக்கு அதானி நாடா மாத்திட்டீங்க. இந்திய நாடு இருக்க பொழுதா, பாரத் நாடு இருக்க பொழுதா, அதானி நாடா மாத்திட்டீங்க. PM ஃபண்டை கூட கேட்டாங்க, அதை சொல்றது உங்களுக்கு துப்பு இருந்துச்சா? சபாநாயகர் பக்கு இருந்துச்சா? எதுக்கும் நீங்க தயாரா இல்லாத ஆட்கள். அதனால senthil balaji மேல அவங்க போட்ட இந்த வழக்கு புனையப்பட்ட வழக்கு, திட்டமிட்டு மிரட்டற்காக போட்ட வழக்கு. திமுக காரன் தமிழ் மண்ணில் திராவிட மண்ணில் எதற்கும் அஞ்ச மாட்டோம் என்பதற்கு உதாரணமாக senthil balaji இன்றைக்கு இருக்கிறார். அமைதியா இருக்காருன்னா அமைதிக்கு பின்னாடிதான், அதாவது புயல் வர்றதுக்கு முன்னாடி அமைதி நிலவும். அந்த அமைதி தான் இப்ப senthil balaji வெளியில் வருவார், நிச்சயமாக மீண்டும் அமைச்சராக வலம் வருவார். திமுக கழகத்திற்கு கொங்கு மண்டலத்தின் கோட்டையாக நாடாளுமன்ற தேர்தலை மாற்றி காட்டக்கூடிய ஆற்றல் senthil balajiக்கு இருக்கு. பந்து அடிக்கடிக்க தான் எந்திரிக்கும், சந்தனம் அரைக்க அரைக்க தான் மணக்கும். senthil balajiயை நீங்க வதைக்க வதைக்க, பழிவாங்க பழிவாங்க, அந்த பழிவாங்கும் படலத்தில் எழுந்திருப்பார். முன்னை விட சுறுசுறுப்பாக திமுக கழகத்திற்கு பணியாற்றுவார். முக்கியமான செய்தி, முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, திராவிட மாடல் ஆட்சியை தான் நீங்க மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணமா படுத்திட்டு போறதுதான் ஆரிய மாடல், சங்கிகள் model, Annamalai model, Modi model.
என்ன சார்? ஓகே.
Dravida model எங்க இருக்குன்னு கேட்கிறீங்களா? சங்கி மான் சீமான் இதெல்லாம் கேட்கிறீங்க, எங்கடா திராவிட மாடல்? திராவிட மாடல் எங்க இருக்குன்னு பாடுறான். உத்தரப்பிரதேசத்துல பட்டியல் சாதி வகுப்பு பெண்ணை தாய் தகப்பனுக்கு முன்னாடி சங்கி கூட்டம் தூக்கிட்டு போய் கற்பழிச்சுட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸே நின்று சுடுகாட்டுல எரிச்சிட்டு ஓ மகளை கற்பழிச்சோம் எரிச்சிட்டு போட்டுன்னு சொல்றான் பாரு, யோகி ஆள்றான் பாரு உத்தரப்பிரதேசம். அதுதான் ஆரிய மாடல், அதுதான் சனாதன மாடல். திராவிட மாடல் என்ன தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்த சிவில் ஜட்ஜி தேர்வுல பழங்குடியினர் பிரிவில் முதல் பெண் சிவில் ஜட்ஜ். பழங்குடியினர் இந்தியாவில் ஒரு இடத்துல காட்டு பழங்குடி பெண் வக்கீலா இருக்காங்கன்னு காட்டு. இங்க வழக்கறிஞராகி சிவில் ஜட்ஜ் ஸ்ரீபதி ஜவ்வாது மலையில் பிறந்து ஏழைகளின் மலையில். இதெல்லாம் எங்க இருக்கு? வாரணாசியில இருக்கு, உத்தரப்பிரதேசல இருக்கு, அயோத்தியில இருக்கு. ராமர் பிறக்காத, ராமருக்காக சண்டை போடாத, மசூதியை இடிக்காத ஜவ்வாது மலையில் பிறந்த, ஏலகிரியின் மலையில் படித்த ஸ்ரீபதி பழங்குடியைச் சேர்ந்த என் சகோதரி இன்றைக்கு சிவில் ஜட்ஜ். இதுக்கு தாண்டா senthil balaji போன்றவர்கள் உழைத்தார்கள் திராவிட மாடல் அரசுக்கு. அதனால அவரை போன்றவர்களை பாதுகாக்கணும்னா இதை போன்ற எங்களை போன்ற சாதாரண சாமானிய மாட்டு பெண்கள் ஜட்ஜா வரணும், நீதி கொடுக்கணும். இந்த நீதி தான் திராவிட மாடல் நீதி. இந்த நீதி வெற்றி பெற வேண்டும் என்றால் senthil balaji வழக்கில் நீதி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும்.
நன்றி சார்.
நன்றி.